மூதூர் பிரதேச சபையின் நிர்வாக தெரிவுக்கான அமர்வு கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ஏ எல் எம் அஸ்மி தலைமையில் பிரதேச சபை மண்டபத்தில் இடம்பெற்றது. தவிசாளர் பதவிக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த சே பிரகலாதன் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த எம் ரிபான் ஆகியோர் போட்டியிட்டனர். இந்த வாக்கெடுப்பின் மூலம் இடம்பெற்ற இந்த தெரிவில் சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபத்தி இரண்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த வாக்கெடுப்பின் பிரகாரம் பதிமூன்று வாக்குகளை பெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த செல்வரத்னம் பிரகலாதன் மூதூர் பிரதேச சபையின் புதிய தவிசாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளருக்கு எட்டு வாக்குகளே கிடைத்திருந்தன. இந்த சபையில் உபதவிசாளராக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பி டி எம் பைசர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த சபையில் தமிழரசு கட்சி ஐந்து உறுப்பினர்களை பெற்றுள்ள அதேவேளை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நான்கு உறுப்பினர்களையும், தேசிய மக்கள் சக்தி மூன்று உறுப்பினர்களையும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் மூன்று உறுப்பினர்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தலா இரண்டு உறுப்பினர்களையும், தேசிய காங்கிரஸ், நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி மற்றும் சுயேட்சை குழு தலா ஒவ்வொரு உறுப்பினர்களையும் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.